நம்ம எப்பயுமே எல்லா வலிகளையுமே வார்த்தைகளால் சொல்லவே முடியாதுங்க. சத்தமே இல்லாமல் அழுகுற ஓராயிரம் வலிகள் வந்து நம்மளோட மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யுது. அதனால் எது நடந்தாலும் நம்மளோட நன்மைக்கு தான், இறைவனோட நாட்டத்துக்கு உட்பட்டு தான் அது நடக்குது அப்படின்ற எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ளே வளர்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட பொறுமைசாலி அனுபவசாலி இந்த உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது.
அதனால் நம்ம நினச்சது, நம்ம விருப்பப்பட்டது நினச்ச நேரத்துக்குள்ளே நமக்கு கிடைக்கல அப்படின்னும் போது உடனே மனசு உடஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு சமயத்தில் தான் நம்மளோட உடலாலும் உள்ளத்தாலும் நம்மளோட செயலாலும் சிந்தனையாலும் நம்மளை நாமே பலம் உள்ளவங்களாக வந்து மாற்றிக்கணும். யார் நம்மளை பற்றி என்ன நினச்சாலும் நம்மளை பற்றி நம்ம மொதல் நல்ல விதமாக நினைக்கணும். நமக்கு திறமை இருக்குது அப்படின்றத நம்ம மொதல் உணரணும். யார் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்காட்டினாலும் நமக்கு நாம் மொதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்மளை மற்றவங்க யாரும் மோட்டிவேட் பண்ணாட்டினாலும் கூட நம்மளை நாமே உற்சாகப்படுத்திக்கிட்டு நேர்மறையான சிந்தனைகளை நம்மளோட மனசில் வளர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதோட விளைவு நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். அதை நீங்களே உணர்வீங்க.